இன்றைக்கி சோயா கிரேவி தாங்க செய்ய போகிறோம். சுடு தண்ணியை நல்லா காய வச்சு எடுத்துக்கலாங்க. அதில் சோயாவை ஊற வச்சுக்கலாங்க. 5 நிமிஷம் அப்படியே ஊற வச்சுக்கலாங்க. ஊறினதுக்கப்புறம் தனியாக மாற்றி 2 தடவை தண்ணியில் அலசி எடுத்துக்கலாங்க. அலசி நான் தனியாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதும் 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் 3 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. மிக்சி ஜாரில் அரை மூடி தேங்காய், 1/4 டீஸ்பூன் சோம்பு, 4 முந்திரி சேர்த்து நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கியாச்சுங்க. 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா வதங்கினதும் 4 தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோடு சேர்த்து தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாங்க. இந்த அளவுக்கு வதங்கினதும் காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்து நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். இந்த ரெசிபி வேணும்னா கீழே லிங்க் கொடுக்குறேன், வேணுன்றவங்க பார்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா வேக விடலாங்க. நல்லா 5 நிமிஷம் வெந்ததும் நம்ம சோயாவை அலசி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதையும் இதோடு சேர்த்து நல்லா 5 நிமிஷம் வேக விடலாங்க. 5 நிமிஷம் நல்லா வெந்தாச்சுங்க. இந்த அளவு தண்ணியெல்லாம் வற்றுனதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காயும் இதோடு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்து 2 நிமிஷம் வெந்ததும் கொத்தமல்லி தழை தூவி ஆஃப் பண்ணி இறக்கிக்கலாங்க. இது சப்பாத்தியோட சைட் டிஷ் நல்லா இருக்குங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் நன்றி.